எடுத்துட்டீல? என்னையா ஃபில்டர் போட்டு அசிங்கமா இருக்கு. ஓமை பனானா ஓ மூஞ்சி அப்படி இருக்கு. எவ்வளவு நேரம் தான் எடுப்பேன், எரிச்ச கூந்தலா வருது. I am sorry, கூந்தலை பத்தி உங்கள்கிட்ட பேசிட்டேன். அதுக்கு பரிகாரமா உதட்டில் ஒரு அன்பு முத்தம். பெரிய அழகின் நடப்பு அழகி போறார், எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டேங்கிற போயோ.
அடடா, பக்கத்து வீட்டு பூனை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. எங்க வந்தீங்க ஜிங்கிலி குட்டி? பாரு, உன் மேல பாசமா இருக்கு.
ஏமா உனக்கு இது பூனை மாதிரியா தெரியுது? உன் புருஷன் மேல சத்தியமா சொல்லு.
செய்தியோட தலைப்பை பாத்தீங்களா? தேயிலை தோட்டத்தில் தொழிலாளியை துரத்திய கரடியாம். எங்களுக்கெல்லாம் வாய் இல்ல, எங்களால பேச முடியாதுன்னு எப்படியெல்லாம் செய்தி போட்டிருக்காங்க பாருங்க எங்களை பத்தி. நல்லா பாத்துக்கங்க மக்களே, யார் யார துரத்துனான்னு. என்னது நான் போகணுமா? ஒரு திருத்தம், நீங்க தான் என்னோட வீடான காட்டை அழிச்சு தேயிலை தோட்டம் போட்டு வச்சிருக்கீங்க. இப்போ என்னன்னா நான் சாப்பிட போறதுக்கும் என் ஆளை பார்க்க போறதுக்கும் உங்க தோட்டத்தை தாண்டி தான் போக வேண்டியதா இருக்கு. இந்த பக்கமே வரக்கூடாதுன்னா நான் எங்க தான் போறது? ஆ, என்னடா பேசிக்கிட்டு இருக்கும் போதே கல்ல விட்டு ஏறிடுறீங்க. எங்களை நீங்க ஒண்ணும் பண்ணாத வரைக்கும் தான் நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பாத்துக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு பண்ணீங்கன்னா என்னைய மாதிரியே எல்லாரும் அமைதியா போக மாட்டாங்க, பாத்துக்கங்க.
அன்பே சரசு, அருகில் வந்து வரசு. உஸ்ன்னு சொல்லக்கூடாது, எஸ்ன்னு சொல்லணும். காத்து பிரியுதா? ஆத்தாடி ஆத்தா, யாரா நீ? போடலங்க பிறந்தவன யாரையும் கேட்காம எப்படா வந்த?
சரச உரசும் போதே வந்துட்டேன்.
ஐயோ மான மறுவாதி போச்சு.
எக்ஸ்கியூஸ் மீ மம்மி, அங்க யாருமே இல்லை, என்ன தாத்துனுக்கிறீங்க? ஐயோ ஏ மம்மி, நான் இங்கே தாக்குறேன், என் கையில தான் புடிச்சுக்கிறேன், நீ கொஞ்சம் கீழே பட்டினா சென்றோ. டேய் டாடி, நான் இங்கே தாக்குறேன்னு சொல்ற அம்மா கிட்ட. இங்க தானே இருக்கிறான். டேய் குட்டி போய் அம்மா விட்டு எங்கடா போய் இந்த இவ்வளோ நேரம்? ஏ சரியான லூசு குடும்பத்துல பிறந்துட்டு இருக்கிறனே. அப்பாடா, இந்த நாளுக்கு தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தேன். இரு, ஏதோ ஒன்று பார்த்த மாதிரி தோணுது, ஆனா அது என்னன்னு தெரியல. எங்க பாரு, என்னடாடி சரி ஈன்னு காமி ஏண்டா ஈன்னு காமியா ப்ளீஸ், ஈன்னு காமி கொஞ்சம் சிரியா ஈன்னு சிரி. ஐயோ அம்மா, ஆ ஹேய், இதுக்குதான் இவ்வளோ சிரிக்காம இருந்தியா நீ? என் தாய் மீனாட்சிய சுத்தம் பண்ணாம நான் வண்டியில காலை வைக்க மாட்டேனே. அங்கிள் ஐடி நான் உன்னை தூக்கி விட்டுமா? தா உன்னை கேட்டனா, உன்னை கேட்டனா? போ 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 அங்க போ அந்த பக்கம். எனக்கே குண்டில நோவு, நீ வேற எத்தனை வந்து வெந்த புண்ணிலே வரல பாச்சுற. என்னது இது இப்பயும் மழை பெய்யுது? கையை எசை இந்த மழையில போக முடியாது. ஓடுறான் பாரு, மழையில நினைச்சிட்டு ஓடுறான் பாரு. ஏய் இந்தாடி, மழை பெஞ்சிட்டு இருக்கு, உட்காரு. புள்ளை பத்திரம். ம், இந்த மழை நிக்காம தெரியல. நான் செவுத்து வரவும் போறேன், நீ புள்ளை தூக்கிட்டு பின்னாடியே வா. அப்படியே மழை கட்டம் ஒப்பனை வர சொல்லு. இந்த ஐயோ பின்னாடியே வா, ஐயோ எங்கேயாச்சும் வழிக்கு இருந்து சித்து தொலை போறேன். வாட் ஹேப்பன்க்கா? எனக்கு வேணாக்கா, சாப்பிட்டேன். ஐயோ இது எப்படி இங்க வந்துச்சு? ஐயோ யாரையோ வாயில போட்டுக்கலாம்க்கா தெரியாம தூங்கும் போது. ஆ போதும்க்கா, எதுவும் இல்லை. ஐயோ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிச்சு. ஆ விடுக்கா. ம் ஐயோ அவ்வளோதான்க்கா. இதோ இதோட அவ்வளோதான். ஆ இல்லக்கா சத்தியமா. ஓ ஆ ஆ ஆ ஏய் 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 ஓனரு, என் பக்கத்துல யாரோ வெளியே உட்காந்துக்கிறேன். நீ எங்க போற? கேமரால போற? என் பக்கத்துல நீ தானே இருக்கிற. ஆனா அது யாரோ வெளியா நான் தண்டது ஃபில்டர் யூஸ் பண்ணிருக்கேன். ஓ இதுக்கு பேர் தான் ஃபில்டரா? எதுக்கு சும்மா பார்க்க அழகா இருக்கல்ல? இல்ல ஏ சும்மா உட்கார்றா புறமும் குச்சவனே. எதா ஆ உஷாரம்மா உஷாரு, உஷாரம்மா உஷாரு, பொண்ணு கொஞ்சம் சுமாரு, பெற்ற பூவா ஒரு
லைட்டா முட்டினா கரண்ட் முட்டி கரண்ட்
கரெக்டா வச்சுட்டீனாவே நீ கால் மெக்கானிக்கு.
அப்படிங்கிற அழுத்தி சுத்தணும்.
அடுத்தது
அதானே அழுத்தி சுத்தினாலே என்ன
அரை மெண்டலு.
டயரை செக் பண்ணி பார்த்த வரைக்கும் நல்லா தான் ஓடுது.
புடிச்சிருக்கியா இல்லையா?
நல்லா டைட்டா பிடிச்சிருக்கேன்.
மூதேவி முறுக்க மாட்டேங்குது. ஆயில தான் எடுக்கிறேன், ஆபாசமா நினைக்காதீங்க. பார்த்த வரைக்கும் பஞ்சர் ஆகல, பஞ்சர் ஆயிருச்சு.
புடிச்சிட்டியா? திரும்பவா? நல்லா பிடிச்ச.
தண்ணிய வீணா வெளியே அடிக்க கூடாது, உள்ள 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 அடிக்கணும்.
ஆ ஓடுற நரி இல்ல ஒரு நரி குள்ள நரி. என்ன அங்கிள் என்ன போறீங்க? ஓ பிரெட்டுக்கு தொட்டுக்க இது இல்லையா? வெயிட். இந்தாங்க அங்கிள், ஜாம் போட்டிருக்கேன், தொட்டு சாப்பிடுங்க. நாளைக்கு பார்ப்போம், பாய். பண்ணார நாய்க்கும் நரிக்கும் வித்தியாசம் தெரியாம பிரெட்டு போடுது.